கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் பத்தாம் திருநாள், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசி, சஷ்டி திதி தேய்பிறை, சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம். அதுலேயுமே பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க. மனசுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளாக இருந்தாலும் அது நிவர்த்தியாகக்கூடிய பிராப்தம் அதிகமாக இருக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல உத்திரட்டாதி நட்சத்திரங்கிறது சனியுடைய நட்சத்திரம். அதன் மேலே சன் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். ஆல்ரெடி ராகுவும் அது மேலே தான் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ பேசிக்லி ராகு சந்திரனுடைய காம்பினேஷன் நடக்கிறது. விரயங்கள், ஆன்மீக பயணங்கள், வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள், உடம்பு அலைச்சல், சில பேருக்கு ஜலதோஷம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு பதினோராம் இடம்ங்கிறது பேசிக்கலாக லாபஸ்தானத்தை குறிக்கிறது. லக்னத்தில் செவ்வாய் குரு காம்பினேஷன் சூப்பராக அமைஞ்சிருக்கு. ராஜ கிரகங்கள் ரெண்டுமே சேர்ந்துருக்கிறது. ஸோ பேசிக்கலி நிறைய சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள்லாம் ஓடி அதை நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அதில் இன்றைய நாள் ஒரு பெரிய ஒரு பணப்புழக்கம் தாராளமாக வரப்போகிறது. போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து பணம், முதலீடுகள்லேருந்து பணம், வெளியூர் வெளிநாடுகள் சம்மந்தப்பட்ட ஆட்கள் மூலியமாக பணம், இல்லை வேறு மொழி பேசக்கூடிய நண்பர்கள் மூலியமாக ஒரு பணம். ஸோ எல்லாத்துலேயும் லாபங்கள் கொடுக்கக்கூடிய, மனசுக்கு திருப்தி மிக அதிகமாக கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். முடிஞ்ச அளவுக்கு வெளியூர் ஃபுட்டு, ஃபாரின் ஃபுட்டுன்னு சொல்லுவோம், இல்லை நார்த், அதாவது ஃபார் ஈஸ்ட் இல்லைன்னா சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸோட ஃபுட்டெலாம் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தெய்வ வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு தொழில் ஸ்தானம்ங்கிறது பத்தாம் இடம், அது வலுப்பெறுகிறது. ஸோ நிறைய பேருக்கு இன்றைய நாள் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கனால எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்யக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய நண்பர்களாகட்டும், வேலைகள் எந்த ஒரு வேலையில் இருந்தாலும் சரி, பொதுவாக அலைந்து திரிந்து செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, அதுலேயுமே டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்தக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்குமே இந்த நாள் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். வேலையில் முழு மூச்சாக இறங்கி ரொம்ப நல்லா வேலை செஞ்சு நல்ல பாராட்டுக்களை பெறக்கூடிய அற்புதமான நாள். தனப்பிராப்தமும் நல்லா இருக்கும். அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம், அதுவுமே நல்லா இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப அற்புதமான நாள்னு சொன்னால், லக்னத்திலேயே சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருக்காங்க. ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தின் திரிகோணம்னு சொல்லுவோம். அதில் சந்திரன் ராகு தொடர்பு, ரெண்டுமே சனி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. பழைய நண்பர்கள், பழைய ஆத்மாக்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட திருத்தலங்களுக்கு சென்று வருவீங்க. சனி ராகுனா பொதுவாக ஐயனாருடைய வழிபாடு பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நினச்சதெல்லாம் கைகூடும். அப்பாவுடைய முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட எந்த விதமான நல்ல விஷயங்களாக இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய பேருக்கு உதவக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. வெளியூர், வெளி வெளிநாடுகள், வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட தொடர்புகள், ரொம்ப தெரிஞ்ச ஆட்கள் மாதிரி நிறைய பேர் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது தோணும். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அற்புதமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயனார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன் ராகுவுடைய சேர்க்கை அந்தளவுக்கு வலிமையான சேர்க்கை கிடையாது. அது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடு. மறைவு ஸ்தானங்களில் பொதுவாக எட்டு பன்னெண்டு கூடிய பாவங்கள் மட்டும் கிடையாது, அது ஆறாம் பாவமும் மறைவு ஸ்தானம் தான் சொல்லுவோம். அதில் சந்திரன் ராகு தொடர்புகள் இரவு நேரத்தில் பயணத்தை தவிர்ப்பது நன்று. தேவையில்லாத செலவுகள், மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட தொடர்பு செலவுகள், இரும்பு சம்மந்தப்பட்டது, உடம்பு சம்மந்தப்பட்டது, உடம்புல வந்து அயர்ன் டெஃபிஷியன்சி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் முருங்கைக்கீரை சாப்பிடுவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல சந்திரன் ராகு சேர்க்கை பொதுவாக உடல்நிலைகள் பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யாருக்குன்னா உங்களுடைய வயிறு சம்மந்தப்பட்டது, உங்களுடைய வாழ்க்கை துணை சம்மந்தப்பட்டது. நீங்கள் பார்க்கக்கூடிய எதிர் பால நிறம் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மூலியமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தப்பாக புரிதல் இருக்கும், அதிகமான க்ரியேட்டிவிட்டி இருக்கும். அதனால் இமேஜினேட்டிவ் வேலைகள் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து ஒரு எதிர்பாராத பண பணவரவு திருப்தி கொடுக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் சில செலவுகளும் கண்டிப்பாக தவிர்க்க முடியாத இருக்க காரணம். நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஆறாம் இடம்னா ரணம் ருணம்னு சொல்லுவோம். அந்த பாவகத்துக்கான காரகத்துவம் அதுதான், கிரகத்துக்கான காரகத்துவமும் அதுதான். எந்த கிரகம்னு பார்த்தீங்கன்னா ராகு, அது பேர் ரணம் ருணம். மூத்த பெண்களிடம் சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வயிறு உபாதைகள் கொடுக்கும். கடன் தொல்லைகளால் ரொம்ப அதிக அவதி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் ராகு தொடர்பு பொதுவாக ஜலதோஷம் பிடிக்கும். நிறைய லங்ஸில் வந்து சளி கோத்துக்கும். நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், பெரிய வீடு அமையும். பெரிய வீடுங்கும் பொழுது அது பழமையான வீடாக இருக்கலாம். இது எல்லாமே அமையப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிதானமாக எந்த விஷயத்தையும் செய்யாமல் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்கிற மாதிரி வரும் ரெண்டு நாள். ஒரு சில பேருக்கு விஷ ஜுரம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. கபசுர குடிநீர்னு சொல்லுவோம், அதை சாப்பிட்றது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு நாலாம் இடம்னா சுகஸ்தானம். அதில் ராகு சந்திரன் தொடர்பு பொதுவாக என்ன பண்ணும்னா, புதுசாக வீட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், வீட்டில் இருக்கக்கூடிய வாக்குவாதங்கள், எதனால் இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சால்வ் பண்ணுறது. ராகுங்கிறது சுகபோகத்தின் உச்சம்னு சொல்லுவோம். அதில் சந்திரனும் இணைங்கிறதுனால இன்றைய நாள் வந்து கண்டிப்பாக ஹெல்தி ஹேபிட்ஸ் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி எதெல்லாம் வந்து கொஞ்சம் சுய ஒழுக்கத்தை கொடுக்குறதோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு ராகு சந்திரன் சேர்க்கை ஆன்லைனில் விளையாடக்கூடிய விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். நிறைய பேர் லாட்ரி டிக்கெட் வாங்குறேன், ரம்மி பண்ணுறேன், அது இதுன்னு ஏதோ பண்ணி பெரிய பணத்தை தொலைச்சிடாதீங்க. யாரெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வேலை பண்ணுறீங்களோ, ஆன்லைனில் டெலிவரி பண்ணுறீங்களோ, ஆன்லைனில் ஃபுட் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, அத்துணை பேருக்குமே இந்த நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மற்றபடி நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே பெரிய அளவுக்கு சங்கடங்கள் கொடுக்காம எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்களை பற்றி ஒரு வதந்தி பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமகிரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. லக்னத்தில் சனி வக்கரம் பெற்றிருக்கிறது. சந்திரன் ராகு தொடர்பு சளி தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு ஒவ்வாமை, என்ன சொல்லுவோம்னா அந்த அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ்ன்னு சொல்லுவோம், அது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. குடுக்கல் வாங்கல கொஞ்சம் அதிகமான ஈடுபாடு, செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. மற்றபடி குடும்பத்தில் தேவையில்லாமல் இல்லாத விஷயத்த, எப்போவோ நடந்த விஷயத்தை பற்றி பெருசாக பேசி சண்டை எடுக்காமல் இருந்தால் நல்லா இருப்பீங்க. மற்றபடி ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு உடம்பு பாதிப்பு, சில பேர் எல்லாமே இருந்து மனசு ஏதோ சங்கடம் கொடுத்துட்டுருக்கோம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. லக்னத்தில் பொதுவாக ராகு போகும்போது டென்ஷன், ப்ரெஷர், அவசியம் இல்லாமல் சண்டைகள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னு கேட்டால் முதல் ராசி லக்னம்னா Kadagam, ரெண்டாவது Viruchigam, மூன்றாவது Meenam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.